ஹாய் ஹாய் இஸ் எல்லாருக்கும் வணக்கம் ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க பாரு நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பார்த்துட்டு இருக்கும் ஸோ இதுல பார்க்க போகிற ஒரு முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து போய் சேரும் அப்படின்னா வந்து அந்த இலவச விவசாய மின் இணைப்போ இல்லை வந்து இவியில வந்து ஒரு மின் இணைப்பு வாங்கணும் அப்படின்னா உங்களுடைய நிலம் வந்து கூட்டுல இருக்கும் உங்கள் அண்ணன்கோ உங்க தம்பிக்கோ இல்லை உங்க அப்பாவோட பேரில் கூட்டில் இருக்கும் அவங்க வந்து கன்சன் தராமல் இருப்பாங்க அவங்க வந்து ஒப்புதல் தராம இருப்பாங்க மின் இணைப்பு வாங்குறதுக்கு வந்து அப்செக்ஷன் தெரிவிக்கிறாங்க அப்படின்னா வந்து நீங்க ஒரு இன்டமேட்டி பாயிண்ட் சொல்லிட்டு ஒன்று இருக்கு ரூபாய் பத்திரம் சொல்லிட்டு இருக்கு ஸோ அந்த பத்திரத்தை வச்சு மின் இணைப்பு வாங்கிக்கலாம் ஸோ அது எப்படி அப்படின்றத இந்த வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம் ஸோ நீங்கள் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் சேனலில் வந்து டிஎன்பி சம்பந்தம் நிறைய வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கும் ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க கூடிய பக்கத்தில் இருக்க பில்லை கிளிக் பண்ணி ஆல் செட்னு கொடுத்துட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற டிஎன்பி சம்பந்தமான அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் ஸோ போவாங்க வீடியோக்களை பலம் நண்பர்களே நம்ம டிஎன்பி சம்பந்தம் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம் அதில் நிறைய டவுட்டும் கேட்டுகிட்டு இருந்தாங்க ஸோ இதில் நிறைய பேர் என்கிட்ட வந்து நம்ம விவசாய விண்ணப்பம் வந்து இலவச விவசாய மின் இணைப்பு வாங்குறதுன்னு எப்படி நிறைய பார்த்தாச்சு ஸோ அதுக்கப்புறமேன்ட்டு என்டா கேட்டது வந்து இந்த கூட்டுதாரர் உரிமை இல்லாமல் நம்ம எப்படி மின் இணைப்பு வாங்குறது அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டிருந்தாங்க ஸோ மின் இணைப்பு அதாவது இது வந்து இலவச விவசாய மின் இணைப்புக்கும் பொருந்தும் நார்மல் மின் இணைப்புக்கும் பொருந்தும் அது ரெண்டுக்குமே பொருந்தும் என்னன்னா வந்து இப்போ நீங்கள் ஒரு நிலம் வாங்கியிருக்கீங்களோ இல்லை ஒரு ஃபர்ஸ்ட் நம்ம விவசாய நிலத்தை பற்றி இதை வந்து சொல்லிடுறேன் ஸோ ஒரு விவசாயம் மின் இணைப்பு வாங்குறதுக்கு வந்து உங்களுடைய அண்ணன் தம்பி ஒரு நாலஞ்சு பேர் கூட்டுலேயே அந்த பட்டாவில் கூட்ட வருதுன்னே வைங்களேன் ஸோ ரெண்டு பேர் போட்டுவிட்டாங்க கையெழுத்து அதாவது வந்து அவங்களுடைய கன்சர்ன் இருந்தால் மட்டும்தான் மின் இணைப்பு வாங்க முடியும்னு முன்னே வந்து இருந்துச்சு கிட்டத்தட்ட ஒரு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி வரைக்கும் அப்படி தான் இருந்துச்சு ஸோ அந்த ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறமேட்டுக்கு என்ன கொண்டு வந்தாங்கன்னா கூட்டுதாரர் கையொப்பம் இல்லைனாலும் நீங்கள் இந்தமெண்டி பாண்டு எண்பது ரூபா பத்திரம் வச்சு மின் இணைப்பை வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லிட்டாங்க ஸோ அந்த இலவச விவசாய மின் இணைப்பு வாங்குறது எப்படி அப்படின்னு தெரியலன்னா நம்ம சேனலாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம் நிறைய பேரும் வந்து நிறைய ஸ்கீமை பற்றியும் சொல்லியிருக்கோம் நிறைய வந்து டேப் கோ டாட் கோ ஜிவோ த்ரீ ஃபிஃப்டின்ற மாதிரி நிறைய ஸ்கீமை பற்றியும் பேசியிருக்கோம் ஸோ அது தெரியாதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் நீங்கள் வந்து போய் செக் பண்ணி பாருங்க உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோஸ் பேசியிருக்கோம் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பேசியிருக்கோம் நீங்கள் போய் பாருங்கள் ஸோ பர்டிகுலராக இந்த இதில் என்ன பார்க்க போறேன்னா வந்து நீங்கள் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுங்கள்ல இலவச ஃபஸ்ட்டு விளவாச விவசாயிக முன்னாடியே முடிச்சிருவோம் அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நம்ம நார்மல் வீட்டு முன்னடைப்புக்கு வந்துடுவோம் ஏன்னா அந்த வீடியோ வந்து ரெண்டை பற்றியும் தான் பேச போகிறோம் அதாவது ஓனர் கன்சர்ன் ஓனர் அனுமதி இல்லாமல் வெறும் இந்தமேட்டிக் ஆண்டு வச்சு மின் இணைப்பு எப்படி வாங்குறது அப்படின்னு இபிலேயும் வந்து ரூல்ஸ் வந்து போட்டிருக்காங்க அதுக்கு அவங்களே வந்து அவங்களோட ஓன் வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் ஸோ ஃபஸ்ட்டு வந்து இலவச விவசாய மின் இணைப்பு வாங்குறதுக்கு வந்து நம்ம நிறைய டாக்குமெண்ட் வந்து என்க்ளோஸ் பண்ணணும் ஒரு கணினி சிட்டா ஆபதிவேடு வாய்தா ரசீது தென் வந்து அடங்கல் வரைபடம் இதெல்லாம் வந்து இலவச விவசாய மீன்களுக்கு வாங்குறதுக்கான டாக்குமெண்ட்டு இதை செயற்பொரு அலுவலகத்தில் கொடுப்போம் செயற்புறை அலுவலகத்தில் கொடுக்கும் பொழுது ஃபார்ம் டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இதுதான் அப்ளிக் இது வந்து அட்டாச்சுடு டாக்குமெண்ட்டு ஃபார்ம் டூவில் தான் நம்ம இந்த அட்டாச்சுடு டாக்குமெண்ட்லாம் ஸோ அந்த ஃபார்ம் டூ வந்து உங்களுடைய அட்ரஸ்ஸு உங்களுடைய கையெழுத்து போட்டு நீங்கள் உங்களுடைய சர்வே நம்பர்லாம் போட்டு ஃபில்லப் பண்ணுற மாதிரி இருக்கும் அதில் ஒரு இடத்துல வந்து வி வந்து கையெழுத்து போட்டு கொடுப்பாரு ஸோ உங்களுடைய கன்சர்ன்ஸ் யாராக இருக்காங்களோ உங்களுடைய கூட்டுதாரர்கள் வந்து யாராக இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து கையெழுத்து போடுற மாதிரி இருக்கும் கையெழுத்து போட்டு தான் கையெழுத்து போட்டால் தான் அந்த விண்ணப்பம் வந்து செல்லும் அப்படின்ற ஒரு நிலைமை இருந்துச்சு ஸோ அதுக்கு இந்த இண்டமெண்டி டிமாண்ட் வச்சுக்கலான்ற மாதிரி இருக்கும் ஸோ அதுலேயும் வந்து ஒரு தெளிவு அழுகிறார் யாரும் வந்து கூட்டுதாரர் யாரும் கையெழுத்து போடவில்லை அப்படின்னு போட்டுருவார் அப்படின்னு போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம இந்த எண்பது ரூபா பத்திரம் இருக்குது பாருங்கள் அந்த எண்பது ரூபா பத்திரத்தை வச்சு நம்ம வந்து மின் வாங்கிக்கலாம் ஸோ அந்த எண்பது ரூபா பத்திரம் எப்படி இருக்கும் எண்பரூவா பத்திரம் தான் நார்மலாக வந்து நம்ம ஒரு நாற்பது ரூபா இருபது ரூபா இருபது ரூபா அந்த மாதிரி விட நீங்கள் வச்சுக்கலாம் ஸோ அந்த வந்து ஷீட்டு அடிஷ்னலாக நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து எம்பூராக பத்தனை வச்சினாலும் ஓகே அதுக்கப்புறமேட்டு வச்சு கூட நீங்கள் டைப் பண்ணி எடுத்துக்கலாம் ஸோ இது வந்து நம்ம டிஎன்இபி வெப்சைட்லேயே இருக்குது டேன்ஜொர்க் வெப்சைட்லேயே இருக்குது ஸோ அதை ஓப்பன் பண்ணி நான் எப்படின்னு காமிச்சிடுறேன் உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் இல்லை வெப் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க ஸோ அந்த வெப் ப்ரௌசரில் வந்து டான்ஜுக்கோ அப்படின்னு டைப் பண்ணிங்க டேன்ஜுக்கோ டைப் பண்ணி வர ஃபஸ்ட்டு லிங்க் வந்து க்ளிக் பண்ணிக்கோங்க ஸோ அந்த லிங்கை க்ளிக் பண்ணதுக்கு அப்புறம் மட்டும் அதோட இன்டர்ஃபேஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் ஸோ என்னென்ன பண்ணிட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க ஸோ அப்படி கீழே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு வாங்க கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அப்ளை ஆன்லைனுக்கு கீழே வந்து எல்டி நியூ சர்வீஸ் கணிச்சின்னு இருக்கும் அதை க்ளிக் பண்ணிக்கோங்க ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அப்ளிகேஷன் இருக்குது பாருங்கள் அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு ஜிபியில் வந்து என்னென்ன அப்ளிகேஷன் தேவைப்படுது எல்லாமே கொடுத்துருப்பாங்க ஸோ அதில் மூணாவதாக இருக்கிற இன்டர்மேட்டி பாண்ட் ஃப்ரம் ஆக்யூபியர் வித்தவுட் கன்சர்ன் லெட்டர் அப்படின்ட்டு இருக்குது பாருங்கள் ஃப்ரம் ஓனர் கன்சல்டேட்டர் இல்லாமல் ஓனரோட கன்சல்டேட் இல்லாமல் நம்ம பண்ணுற மாதிரி அது கோ ஓனரும் எடுத்துக்கலாம் கோ ஓனர்னால் நம்ம கூட்டுப்பட்டால இருக்கிறவங்களும் எடுத்துக்கலாம் ஸோ அதோட ஃபார்ம் சிக்ஸோட இது உங்களுக்கு இப்படி தான் இருக்கும் அது ஃபார்ம் சிக்ஸ்னு சொல்லி சொல்லுவோம் ஸோ அதில் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா வந்து கன்சல்டேட்டர் இல்லாமல் இருக்கிற பா முக்கியமான இதுகளுக்கு வந்து எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்ற மாதிரி கொடுத்து கீழே வந்து உங்களுக்கு சின்ன சின்ன இதெல்லாம் கொடுத்துருக்காங்க ஸோ அதை நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணுங்கள் டோர் நம்பர் எஸ்எஃப் நம்பர் இதை மட்டும் தான் ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும் ஸோ அதை ஃபில்அப் பண்ணி எம்பதூர பத்திரத்தில் இதை அப்படியே டைப் பண்ணி நீங்கள் உங்களோட கையெழுத்தை போட்டு கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும் ஸோ தான் நண்பர்களை வந்து நம்ம இன்டர்மேடிய பாண்டை வச்சு இன்டர்மேடிய பாண்டை ஃபில்அப் பண்ணி நம்ம பண்ணிக்கிறதுக்கான வழிமுறைகள் இது வந்து விவசாய மின் இணைப்பு வாங்குறதுக்கு ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வீட்டு மின் இணைப்பு வாங்குறதுக்கு என்னென்னா வந்து ஒரு வியஓஓஓ சான்றது மட்டும் வீட்டு ஒரு ரசீது இது இருந்தாவே போதுமானது இதோட சேர்த்து அந்த இதுக்கும் நார்மல் பேசிஸ் தான் வியோ வந்து உங்களுக்கு என்ன அலி கொடுத்துருவாருன்னா வியோ வந்து அதில் வந்து கூட்டுதாரர் வந்து அப்பாவோட பேரில் இருக்குன்னு அளிக்கொடுக்குறான்னு வைங்களேன் உதாரணத்துக்கு என்னோட அப்பா பேரில் அடிமனா இருக்குன்னு வைங்களேன் இப்போ எங்கள் அப்பாவுக்கு வாரிசுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க நான் ஒருத்தர் எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருக்கன்னா எங்கள் அண்ணன் வந்து அனுமதி தர மறுக்கிறார் அப்படின்ற பட்சத்துல நான் இந்த இந்தமிட்டி பாண்டி யூஸ் பண்ணிக்கலாம் சோ அப்போ இந்த இந்தமெட்டி பாண்டை யூஸ் பண்ணி ஏற்கனவே ஃபில்அப் பண்ணி உங்களுக்கு எப்படி ஃபில்ப் பண்ணிருக்கான்னு சொல்ல அது மாதிரி ஃபில்ப் பண்ணி நீங்க இந்த எம்போவர பத்திரத்தை அடிஷனல் டாக்குமெண்ட்டாக வச்சு நீங்க மின்னனிப்பு வாங்கிக்கலாம் ஸோ இந்த எம் பத்திரம் ஏன் இது எதற்காக வந்து நம்ம ஈபியில் வந்து வைக்கிறாங்க அப்படின்னா இன்கேஸ் உங்களுடைய பிரதர் வந்து என்னோட பிரதர் வந்து இப்போ நாங்க ரெண்டு பேருக்கும் இல்லையா என்னோட பிரதர் வந்து அவர் வந்து இவருக்கு மின்ப்பு கொடுக்கக்கூடாது என்னோட நானும் உரிமையில இருக்கேன் நீங்க எப்படி கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்குற மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் டீட்டெயில்டாக வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா வந்து இபிலுன்னு சொல்லுவாங்கன்னா வந்து கோர்ட் கேஸில் நீங்கள் பார்த்துக்கங்க எங்களுக்கு வந்து இவர் கொடுத்துருக்க இவரு இவர் பேரும் நடத்தல இருக்குது அவருக்கு நாங்கள் நாங்கள் அடிஷனல் டாக்குமெண்ட்டாக இன்டர்மேடியை பாண்ட் வச்சுருக்கோம் அதை வச்சு சர்வீஸ் கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவோம் அதில் வந்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பேன் உங்களுக்கு வாசித்து காட்டினா இல்லையா அந்த டீட்டெயில்ஸ்லையும் உங்களுக்கு எல்லாம் கொடுத்துருப்போம் ஸோ இன்கேஸ் ஏதாவது கோர்ட்டில் வந்து ஆகி வருது வந்து சர்வீஸ் கனெக்ஷனை கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா இதை வந்து இதை வச்சு சர்வீஸ் கனெக்ஷன் கட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு ஸோ இந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு இபி சைட்லையும் சரி உங்கள் சைட்லையும் சரி இது கொடுக்குறது தான் சேஃப் ஸோ இதை வச்சு தான் மின்னணிப்பு வந்து நம்ம இலவச மின்னணைப்போம் இல்லை வீட்டு மின் இணைப்போ வந்து ஒரு புது நியூ சர்வீஸ் கமிஷன் வாங்குறதுக்கான வழிமுறைகள் ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு இன்றைக்க நண்பர்களே ஸோ உங்கள் நண்பர்களுக்கும் இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் ஷேர் பண்ணுங்கள் நிறைய பேர் வந்து இந்த இந்த வீடியோ மேக் பண்ணுறது காரணம் என்ன வந்து ஒருத்தங்க கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக வந்து இந்த பிரச்சனையால் வந்து மின் இணைப்பு வாங்காமல் இருந்திருக்காங்க அவங்களுக்கு தெரியல ஸோ நம்மள்ட்ட வந்தது நம்மள்கிட்ட வீடியோ எதார்த்தமாக பார்த்து நம்ம வந்து ஒரு கைடன்ஸ் பண்ணுனா கைடன்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி வழிமுறைகளை நீங்கள் பயன்படுத்தி மின் இணைப்பை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க அப்ளை பண்ணிவிட்டாங்க அப்ளிகேஷனும் வந்து அவங்க ரிசீவ் பண்ணிவிட்டாங்க ஓகேன்னு சொல்லி சொல்லிட்டாங்களாம் ஸோ அந்த நண்பர் ஷேர் பண்ணியிருந்தாரு ஸோ அதுக்காக நம்ம டீட்டெயில்டாக சொல்லிட்டேனா மாதிரி நிறைய பேர் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு பதினஞ்சு வருஷம் மின் இணைப்பு வாங்காமல் ஒரு நண்பர் இருந்திருக்காரு இருக்காரு அப்படின்றது ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் மின்னிப்பு வாங்காமல் இருந்திருப்பீங்கல்ல ஸோ உங்களுக்காக தான் அந்த பத்திரம் வந்து இண்டமேட்டிக் மாண்டு வச்சு எம்போர பத்திரம் வச்சு எப்படி மின்னிப்பு வாங்குறது இலவச மின்னிப்பாகட்டும் இல்லை சாதாரண மின்னிப்பாகட்டும் எப்படி வாங்குறது அப்படின்றக்காக அந்த வீடியோ மேக் பண்ணேன் ஸோ ரொம்ப நன்றி நண்பர்களே நம்ம வீடியோ ஒரு நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம் ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் பேசிடுவோம் என்னென்னா வந்து இன்டர்மெட்டிக் மாண்டு வச்சு எப்படி நம்ம வந்து புது சர்வீஸ் கமிஷன் வாங்குறது அப்படின்றத பற்றி பேசியாச்சு ஸோ நம்ம வீடியோக்கு வந்து தொடர்ந்து எல்லாருமே நிறைய பேர் ஆதரவு அளிச்சுட்டு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க இப்படி ஒரு விஷயம் வந்து நிறைய டிஎன்பிஸ் வந்தவங்க நண்பர் பேசிட்டு இருக்கான்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் சோ ரொம்ப நன்றி நண்பர்களே நிறைய கற்போம் நிறைய பேசுவோம் தேங்க்